வணக்கம், இது kisho TV, நான் kisho. இன்று இந்த வீடியோ ஒரு மிக மிக முக்கியமான வீடியோ. காரணம் என்னென்றால், வழமையான வீடியோக்களை போலல்லாமல் நான் இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். அந்த முடிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ வழமையாக மாதிரி இல்லாமல் இது முற்றிலும் மாறுபட்டது. கொஞ்சம் நேரம் கூட வென்றாலும் ஒவ்வொரு தமிழரும் ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதை முடியும் வரை இந்த வீடியோவை பாருங்க. இது எங்களுடைய சமூகம் சார்ந்தது. எல்லோரையும் போல நாங்கள் இனியும் விட்டு கொண்டு இருக்க முடியாது, ஏதாவது செய்ய வேண்டும். அப்போ சமூகம் சார்ந்த ஒரு வீடியோ உண்டு, எங்களுடைய அடுத்த தலைமுறை சார்ந்த ஒரு வீடியோ உண்டு. அப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். என்னுடைய அனைத்து வீடியோக்களுக்கும் தருகிற ஆதரவை போல இந்த வீடியோவுக்கும் நிறைய பேர் எனக்கு லைக் பண்ணி விடுங்கோ, ஷேர் பண்ணி விடுங்கோ.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய கருத்து கொமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். நான் வந்து 3 யூடியூப் சேனல்கள் வைத்திருக்கிறேன். அதில் ஒன்று சின்னன், 2 வந்து கொஞ்சம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளது பிரெஞ்சு படிப்பிக்கிற சேனல் ஒன்று வச்சிருக்கிறேன், கிஷோ பிரெஞ்சு என்று சொல்லி. அதில் 26,000க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க kisho TV என்பது கிட்டத்தட்ட 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நெருங்க போது. அதை விட 3 ஃபேஸ்புக் கணக்குகள் வச்சிருக்கிறேன். ஒன்றில் வந்து 15,000 ஃபாலோவர்ஸுக்கு மேலே. அத்துடன் டிக்டாக் சமூக வலைத்தளத்தில் 11,000க்கு மேற்பட்ட ஃபாலோவர்ஸை நான் வச்சிருக்கிறேன். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 70,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து என்னுடைய சமூக வலைத்தளங்களில் என்னை பின்தொடர்கிறார்கள், என்னுடைய வீடியோக்களை பார்க்கிறார்கள். அப்போ நான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே இது ஒரு பெரிய ஒரு தொகை, 70,000என்றது. மிக விரைவிலே அது இன்னும் 1 லட்சங்களுக்கு வந்துவிடும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன், உங்களுடைய ஆதரவுகள் இருந்தால். அப்போ இந்த மக்கள் தொகையும் இந்த அன்பு உள்ளங்களையும் வச்சு நான் ஏதாவது எங்களுடைய சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். அது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நான் வந்து இலங்கையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்கிற சம்பந்தமாக தான் இன்று இதில் நான் இன்றைக்கு கதைக்க போகிறேன். அப்போ என்னென்னா, என்னுடைய முதல் விட்ட வீடியோக்களில் நிறைய மக்கள் அதில் கொமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் மெயில் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஏதாவது ஏன் எங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடாது, நீங்கள் பிரான்ஸில் வாழ்கிறீங்க, நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்க, பிரெஞ்சு மொழி படிப்பிக்கிறீங்க, நிறைய மாணவர்கள் உங்கள்கிட்ட படிக்கணும், நீங்களே எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு கொமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்டிருந்தவை. அதை விட நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் வெளியிட்ட ஒரு வீடியோவில் இலங்கை யூடியூபர்கள் செய்கிற சில அட்டாசங்களை பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு சில யூடியூபர்கள் உதவி செய்கிற போர்வையில் போய் மக்களை வந்து மரியாதை இல்லாமல் நடத்துவது, பண்பற்ற முறையில் நடத்துவது, வெரட்டுவது என்று இப்படியான செயல்களை செய்கிற சில யூடியூபர்களை கண்டித்து நான் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். நீங்கள் உதவி செய்யுங்கள், மக்களை பண்பாக நடத்துங்கள், அவர்களுக்கு கௌரவம் கொடுங்கள் என்று சொல்லி, மற்றது காலில் விழ வைக்கிறது இப்படியான செயற்பாடு எல்லாத்தையும் கண்டித்து ஒரு வீடியோ ஒன்று நான் வெளியிட்டிருந்தேன். அது நிறைய மக்கள் அதுக்கு ஒரு ஆதரவு தந்திருந்தீங்க. அப்போ அப்படியான வீடியோக்களுக்கு சில பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அப்போ நீங்கள் அவர்கள் அப்படி என்றாலும் உதவி செய்கிறார்கள், நீங்கள் ஒன்றும் செய்ய இல்லை என்று நான் அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். இந்த kisho TV என்ற இந்த சேனல் வந்து ஆரம்பித்து இன்னும் ஒரு வருடம் கூட முடியலை, நிச்சயமாக நான் உதவி செய்வேன் என்று. அப்போ அந்த மக்கள் கேட்ட முறையில் நான் உதவி செய்கிறதுக்கு நான் முடிவு எடுத்திருக்கிறேன். அப்போ அந்த உதவி எப்படியானதென்றால், நான் செய்ய போகிற உதவி, நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் பெரும்பான்மையாக 90% மேலே எமது மக்களின், எமது பிள்ளைகளின் கல்விக்கான உதவியாகத்தான் நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக செய்ய போகிறேன்றதை மறந்து விடாதீர்கள். கல்வி ஏனென்றால் கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நீரால், நெருப்பால், பகைவரால் யாராலையும் அழிக்க முடியாதது ஒன்றே ஒன்று கல்விதான். ஒரு படித்தவன், ஒரு கல்வியாளன் இறந்து விட்டாலும் அவருடைய கல்வி வந்து காலாகாலமாக என்ன செய்யும், அது இருக்கும். எங்களுடைய திருவள்ளுவருடைய திருக்குறளை நீங்கள் எடுத்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவோ ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய செய்யப்பட்ட அந்த திருக்குறள் வந்து இப்போ எத்தனையோ மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பிரான்சில் பிரெஞ்சு மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து மெட்ரோ, அதாவது நிலக்கூழ் தொடருந்துல கூட எழுதி வைத்திருந்தவர்கள். அப்போ இந்த கல்வியை யோசிச்சு பாருங்க. அப்போ நான் வந்து முன்னுரிமை கொடுக்க போறது கல்விக்கு தான். 90% கல்வி சார்ந்த உதவிகளும், மிகுதி உள்ள 10% வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வறிய மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்திருக்கலாம் என்று யோசிச்சிருக்கிறேன். உங்களுடைய கருத்தையும் எதிர்பார்க்கிறேன். கொமெண்ட்ஸில் தெரிவிச்சு விடுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்றால் கடந்த வருடம் பிரான்ஸை ஒரு மிக கடுமையான குளிர் ஒன்று தாக்கியது. பனிப்பொழிவு எங்கேயுமே பிரான்ஸே ஸ்தம்பித்து போயிருந்த நிலைமையில கடும் குளிர் -10, 15 கிட்ட போனது. அப்போ சில பகுதிகளில் அவ்வளவான குளிர். அந்த குளிரில் வந்து நிறைய மக்கள் இங்கே பிரான்சில் உள்ள எங்களுடைய தமிழ் மக்கள் எவ்வளோ பேர் வறுமை கோட்டு கீழே வாழுகிறார்கள். நிறைய பேர் விசா இல்லாத மக்கள் சரியாக கஷ்டப்பட்டவே குளிரால் வந்து சாப்பாட்டு பிரச்சனை உட்பட சப்பாத்துக்கள் ஜக்கெட்டுகள் இல்லை என்று நிறைய கஷ்டப்பட்டவர்கள். அந்த வகையில் குளிர் சம்பந்தமாக நான் வீடியோக்களை வெளியிட்டு ஒரு கடையின் பேர் சொல்லி நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு மலிவான விலைகளில் பொருட்கள் வாங்கலாமான்னு விட்டிருந்தேன். என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்திருந்தேன். அந்த நேரம் நிறைய மக்கள் அதுக்கு நன்றி தெரிவித்திருந்தார்கள். நீங்கள் சொன்னபடியாக நாங்கள் அங்கே போய் நிறைய பொருட்களை வாங்கி குளிரில் இருந்து எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருந்ததுண்டு. அந்த வகையில் எனக்கு அப்பவே என்னால் உதவி செய்திருக்கலாம். நான் அப்பதான் சேனல் புதுசாக நான் துவங்கினான். அப்போ இது செய்யலாமா எப்படி செய்யலாம் என்ற ஒரு குழப்ப நிலையில இருந்த நான் அந்த நேரத்தில் கூட நிறைய நல்லுள்ளங்கள் எங்களுடைய மக்கள், தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் என்ன தொடர்பு கொண்டு கேட்டவையில் உங்களுக்கு ஏதாவது பண தேவை என்றால் சொல்லுங்க, இந்த மக்களுக்கு நாங்கள் ஜக்கெட்டுகள் சப்பாத்துகள் குளிருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு. அந்த நேரத்தில் உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு தயார் இல்லை அதை எவ்வாறு கையாளுவது. ஏன்னா எனக்கு நிறைய வகுப்புகள், அப்போ எனக்கு காலமே பின்னேரமெல்லாம் நிறைய வகுப்புகள் இருக்கிறபடியால் அதோட கடும் குளிர் வேற, பிரான்ஸ் வேற ஸ்தம்பித்திருந்தது. என்னால் நான் தயார் நிலையில் இல்லை, அல்லது அப்பவே நான் வாங்கி உதவி செஞ்சிருப்பேன். அப்போ அந்த நபர்களுக்கு சொன்னேன், இப்பொழுதுதான் நான் ஆரம்பித்திருக்கிறேன், அப்போ எனக்கு நேரம் இல்லை, நிச்சயமாக இன்னும் ஒரு சூழலில் நான் இது சம்பந்தமாக வீடியோக்கள் விடுவேன், அப்பொழுது நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று என்னிட்ட அப்பவே நிறைய மக்கள் கேட்டிருந்தவர்கள். என்னுடைய வீடியோக்களை இலங்கையில் இருந்து கூட நிறைய மக்கள் பார்க்கிறார்கள். பார்த்து போட்டு என்னுடைய மின்னஞ்சல் மூலமாக நிறைய மாணவர்கள் என்னை தொடர்பு கொள்கிறார்கள், நிறைய மாணவர்களின் பெற்றோர்கள் தொடர்பு கொள்கிறார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள், ஆசிரியர்கள் தொடர்பு கொள்ளுகிறார்கள், வளர்ந்தவர்கள், அதாவது தங்களுக்கு ஒரு தொழில் பயிற்சி ஒன்றை கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யும்படி நிறைய மின்னஞ்சல்கள் எல்லாம் வருகிறது.
அப்போ கண்டிப்பாக கல்வியை தொடர்வதற்கு ஆர்வம் இருந்தும் விருப்பம் இருந்தும் பொருளாதார சூழ்நிலை காரணமாக, குடும்ப சூழ்நிலை காரணமாக கல்வியை தொடர முடியாத மாணவர்கள் கூட நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்கிறார்கள். அப்போ நானும் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் என்னால் இதுக்கு மிஞ்சியும் இதுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் என்னுடைய தொழிலே ஆரம்ப காலத்தில் இருந்தே இதுதான். அப்போ நான் ஒரு முடிவெடுத்தேன் என்னென்றால், என்னுடைய யூடியூப் சேனல்கள், என்னுடைய ஃபேஸ்புக்குகள், அதாவது என்னுடைய சமூக வலைத்தளங்கள் மூலமாக வருகிற அனைத்து வருமானங்களையும் நான் இந்த மக்களுக்கு கல்விக்காக உதவி செய்வதற்காக நான் முடிவு எடுத்து விட்டேன். ஏனென்றால் எனக்கு இந்த சமூக வலைத்தளங்களால் வருகிற பணம் எதுவும் எனக்கு தேவையில்லை. நான் பல காலங்களாக பிரான்சில் படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன். காலம் 5 மணிக்கே வகுப்பு போல ஆரம்பிக்கிறேன். நான் என்னோட பல நாடுகளில் இருந்து நிறைய மக்கள் படிக்கணும். பிரான்சில் இருந்து படிக்கணும், ஸ்ரீலங்காவில இருந்து படிக்கணும், சுவிஸில் இருந்து படிக்கணும், கனடாவில் இருந்து படிக்கணும், ரெய்னியோல இருந்து படிக்கணும், மொரிசியஸில் இருந்து படிக்கணும். ஏனென்றால் பிரெஞ்சு மொழி எங்கெல்லாம் உள்ள நாடுகளில் இருந்து என்னோட சூம் மூலமாக படிக்கணும். இதுகளை வந்து நான் என்னுடைய மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, கல்விக்காக செலவழிக்கிறதுல நான் மிகவும் ஆனந்தம் அடைகிறேன். என்னுடைய kisho TV என்ற யூடியூப் சேனல் மூலமாக தான் இந்த உதவிகளெல்லாம் செய்ய போகின்ற முறையில் அதுக்கு நான் வச்சிருக்கிற பேர் வந்து kisho TV project. தமிழில் சொல்ல போனால் kisho TV செயற்திட்டம். அதோட பார்த்தீங்கன்றால் நான் ஆசிரியர்கள் ஆசிரியைகளை வைத்து எங்களுடைய தமிழ் மாணவர்களுக்கு ஜூம் ஊடாக ஆங்கில வகுப்புகளும் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து முந்தி இருந்த காலம் மாதிரி இப்பொழுது இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த தமிழர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறைகள், அடிதடிகள், கொள்ளைகள், போதை வஸ்து, மது, இப்படி பல, அதாவது எமது இளைஞர்கள் சீரழிந்து கொண்டு போய்கொண்டு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு வடிவாகவே தெரியும். சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் பார்க்குறீங்க, நேரவும் நீங்கள் போகிற நேரங்களில் பார்த்துருப்பீங்க. அப்போ இதுக்கெல்லாம் பிரதான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ இதுக்கெல்லாம் பிரதான காரணம் என்னென்று நான் நினைக்கிறேன் என்றால், முந்தி வந்து பார்த்தீங்கன்னா தமிழாக்கள் என்றால் படித்தவர்கள், பெரிய பெரிய உத்தியோகங்களில் பெரிய பெரிய நிலைகளில் இருந்தவர்கள் கல்வி மூலமாக. ஆனால் கொஞ்ச காலங்களாக அது அப்படியே குறைஞ்சு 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 வந்து இப்போ இன்னும் குறைந்து விட்டதோன்று சந்தேகம்தான் வருகிறது. காரணம் என்னென்றால் அங்கே நடக்கிற வன்முறைகள், இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையில பார்க்கும்பொழுது அப்போ கல்வி அறிவுக்கு முந்தி கொடுத்த முக்கியத்துவம் இப்பொழுது எங்களுடைய பகுதிகளில் மக்கள் கொடுக்கிறார்களா என்றால் அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏனென்றால் இந்த சமூக வலைத்தளங்கள், சினிமா மோகங்கள், வெளிநாட்டு மோகம் குறிப்பாக, அப்ப அந்த கல்வி அறிவு முந்தி இருந்ததை போல இல்லை. அப்ப அதிகமாக இந்த கல்வி அறிவு குறைகின்ற பொழுது முக்கியத்துவம் கல்விக்கு கொடுக்காட்டி இளம் தலைமுறைக்கு நீங்க என்னதான் புத்தி சொன்னாலும் கல்வி அறிவு குறைந்தால் அவர்களுக்கு நீங்க சொல்லுற புத்தி என்ன செய்யாது, ஏறாது. அப்ப நீங்க ஏதாவது புத்தி சொன்னாலோ அல்லது ஒரு ஆலோசனை சொன்னாலோ அவர்களுக்கு கோபம் தான் வரும். ஏன்டா அவர்கள் இளைஞர்கள், சிறுவர்கள். அப்ப அந்த புத்தி சொன்னா அவர்களுக்கு கோபம் வரும். அப்ப அவர்களை திருத்துறதுக்கு ஒரே வழி, சிறுவர்களை இளைஞர்களை திருத்துறதுக்கு ஒரே வழி, முந்தி இருந்த எங்களுடைய அமைப்பு போல், முந்தி தமிழர்கள் எல்லாம் படித்தவர்கள், படித்திருந்தார்கள், முதல் தமிழ் மக்களுக்கு இருந்த பெயர் போல் படித்தவர்கள் என்று. அப்ப நாங்களும் அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர்களுக்கு கல்வியை கொடுத்தோமே ஆனால் அவர்கள் நிச்சயமாக நாம் சொல்வதை கேட்பார்கள். ஏனென்றால் கல்வி வந்துட்டால் அவர்கள் நிச்சயமாக நாம் சொல்வதை கேட்பார்கள். நான் பல புஸ்தகங்களில் படித்திருக்கிறேன், கல்விதான் மனிதனை பூரணமாக்குறது. கல்வி மட்டும் இல்லை என்றால் மனிதனைப் போல கொடூரமான விலங்கு உலகத்தில் எதுவுமே இல்லை என்று படித்திருக்கிறேன். ஆகவே நான் சொன்ன மாதிரி வேற வேற எங்களுடைய சமூகத்தில் கல்விக்குரிய முக்கியத்துவம் குறையும் பொழுது நாங்கள் இனியும் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இருந்தோமேயானால் வரலாற்று தவறை ஏற்கனவே பல தடவை செஞ்சிருக்கிறோம். எல்லோருமே சேர்ந்து எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு பல நூற்றாண்டு காலமாக தோல்விகளுக்கு, தமிழர்களுடைய தோல்விகளுக்கு தமிழர் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதே போல இப்போ இது கடைசி தரம், இதுலேயும் வந்து எங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் அதாவது குறைந்து கொண்டு போகிற இந்த கல்வி அறிவை மேற்கொண்டு வருவதற்கு நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்றால் மீண்டும் ஒரு வரலாற்று தவறை நாம் செய்ததாகவும் போகும். இது ஒரு வரலாற்று தோல்வியாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இன்னொரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். இங்கிருக்கிற உறவுகள், உங்களுடைய சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களுக்கு இலங்கையில் உள்ள மக்களுக்கு காசு கொடுக்கும் பொழுது, பண உதவி செய்யும் பொழுது ஒரு நிபந்தனையை வையுங்கள். இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு, நீ படி, நீ படிக்கிறதுக்கு நான் உனக்கு காசு தரலாம், என்னென்றாலும் படிப்பு சம்பந்தமாக உதவிகளை செய்யுங்கள். வேறு ஆடம்பர பொருட்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்களே ஆனால் படிப்பறிவு இப்போ நான் சொன்னது போல இன்னும் இன்னும் அதல பாதாளத்தில் சென்றுவிடும். படிப்புக்கு மட்டும் உதவி செய்யுங்கள். என்னட்ட சில பேர் பிரெஞ்சு மொழி படிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணி கேட்பினோம். அதில் சொல்லுவோம், நாங்கள் ஒருக்கா உங்களோட இருக்க நேர தனியாக வந்து கதைக்க வேணும், மிக முக்கியமான விஷயம் என்று. சரி, கூப்பிட்டு கதைச்சா சொல்லுவார்கள், ஊரில் நான் மிக குறைந்த அளவு கல்வியைத்தான் கற்றேன். 5ஆம் ஆண்டு, 6ஆம் ஆண்டு, 4ஆம் ஆண்டு வரை தான் படித்தேன். யுத்தம் காரணமாக என்னால் படிக்க முடியவில்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ப்ரிஃபெக்சூர் போலீஸில் வந்து விசாக்கு வந்து டிப்ளோம் பிரெஞ்சு மொழி சான்றிதழ் கேட்கிறார்கள். என்னால் எழுத முடியாது, எழுத வராது. அடிப்படை கல்வியை நான் முறையாக இலங்கையில் கற்காதபடியால் நான் படுகிற துன்பம் அது சொல்லி மாளாது என்று சொல்லி கவலைப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள். ஆகவே அதை கூட ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ கூட இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் எங்களுடைய மக்கள் இப்போ வந்து படுகிற வேதனை அது சொல்லி மாளாது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா எமது இளம் சமுதாயம் கல்விக்காக ஏங்குகிறது, உதவி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவார்கள். ஆனால் அதில் ஒரு பகுதியினராகிய நாங்கள் புலம்பெயர்ந்து வந்து புலம்பெயர் நாடுகளில் எங்களுடைய இப்பத்த தலைமுறை பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள். பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் பல அதிகாரிகளாக பல மேலிடங்களில் அதி உச்ச பதவிகளை வகிக்கிறார்கள். இளம் இரண்டாம் தலைமுறையினர்கள் கோடீஸ்வரர்களாக இங்கே இருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களாக பல நாடுகளில் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் புலம்பெயர்ந்து வந்து இப்படி முன்னேறி இருக்கிறோம். எங்களுடைய உறவுகள், எங்களுடைய ரத்தங்கள் அங்கே இப்படி கல்விக்காக, நான் கல்வியை பற்றி தான் கதைக்கிறேன், கல்விக்காக இப்படி ஏங்குகிற நேரத்தில் ஓரளவு சிறிய உதவியை செய்தோமையானால் அவர்களும் அடுத்த நிலைமைக்கு வந்து விடுவார்கள் அல்லவா? நான் முதல்ல சொன்ன மாதிரி இலங்கை செய்திகளில் பார்த்துருப்பீங்கள், எப்போ பார்த்தாலும் வன்முறைகள், அடிபாடுகள், இப்படி களவுகள், கொள்ளைகள் என்று இப்போ தற்சமயம் உள்ள தலைமுறை இப்படி வந்துட்டுது. நாங்கள் இனி ஒரு கொஞ்சம் சிந்திச்சு செயற்பட்டோம் என்றால் 18 வயதுக்கு கீழே உள்ள இப்பத்தைய இனி அதாவது எதிர்கால தலைமுறை எங்களுடைய பிள்ளைகளை முடிஞ்ச வரைக்கும் கல்வியில் நாங்கள் வழிகாட்டி கல்வியில் அடுத்த படிக்கு போவதற்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்தோமேயானால் படித்தவர்கள் நிச்சயமாக வன்முறைகளில் ஈடுபட மாட்டார்கள், இதுபோல குற்றச் செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். தமிழ் மக்களுக்கும் பெருமை, எங்களுடைய நாட்டுக்கும் இலங்கைக்கும் பெருமை, எங்களுடைய அடுத்த தலைமுறையாவது நன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் இந்த kisho TV project என்ற இந்த செயற்திட்டம் பற்றி என்னுடைய சில வகுப்புகளில் என்னோட பிரெஞ்சு படிக்கிற சில மாணவர்களிடம் நான் கலந்துரையாடினேன். அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த மாதிரியான கல்விக்கான உதவி இதுவரையும் யாரும் அதிகமாக முன்னெடுக்கவில்லை. உங்கள் சார்பாக நீங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களுடைய முழு ஆதரவையும் தருவோம். ஏனென்றால் பிரான்சுக்கு நாங்கள் இங்கே வந்தும் பல சகாப்தங்களாகியும் பல வருடங்களாகியும் இந்த மொழி, அந்த பிரெஞ்சு மொழியை நாங்கள் படிக்காதால நாங்கள் அனுபவிக்கிற துன்பங்கள் சொல்லி மாளாது. ஆகவே எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்கிறோம். அங்கே உள்ள எங்களோட பிள்ளைகளாவது இனி அடுத்த தலைமுறைகளாக வெளிநாடுகளுக்கு வரும்பொழுது டேலண்ட் விசா பெற்று வரட்டும் அவர்கள். அப்போ அவர்களுக்கு இங்கே மதிப்பு கிடைக்கும். டேலண்ட் விசா என்பது படித்தவர்களுக்கு அந்தந்த வெளிநாட்டு அரசாங்கங்களால் அதிகம் படித்தவர்களை, டேலண்டான ஆட்களை, அதாவது படிப்பு துறையில் பட்டம் பெற்றவர்களை, சாதித்தவர்களை வெளிநாட்டு அரசாங்கங்கள் டேலண்ட் விசா என்று சொல்லப்படுற விசாக்கள் கொடுத்து கூப்பிடும். அப்போ எங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு கல்வியை கொடுத்தோமேயானால் நாங்கள் வந்து கஷ்டப்படுறது போல இங்கே வெளிநாடுகளில் வெயிலையும் குளிரையும் கஷ்டப்படாமல் அவர்கள் இது மாதிரியான படிப்பு துறையில் வந்து நல்லாக வாழட்டும் என்று சந்தோஷப்பட்டார்கள். அதை விட நான் என்னுடைய பிரெஞ்சு நண்பர்கள் இடமும் எனக்கு தெரிஞ்ச பிரெஞ்சு மக்களுக்கும் என்னுடைய சேனல்களை காட்டி நான் இப்படியெல்லாம் செய்கிறேன், இது சம்பந்தமாக நான் அவர்களுக்கு நிறைய பிரெஞ்சு மக்களுக்கு நான் அதை விளங்கப்படுத்தினேன். மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். நீங்கள் ஆரம்பியுங்கள், முடிஞ்ச வரை பிரெஞ்சு மக்களாகிய நாங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் முடிஞ்ச வரையில் நாங்கள் உதவி செய்வோம். எனக்கு தெரிஞ்ச பிரெஞ்சு மக்கள் கூட இதை கேட்டு சந்தோஷம் அடைந்தார்கள். நிச்சயமாக எல்லாம் நல்லபடி அமையும் என்று நான் நம்புகிறேன். சில நேரம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரலாம். இது மாதிரியான பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்போ அதாவது இப்போ ஓயில் எல்லாம் படித்தாக்களுக்கு அதுக்கு பிறகு சும்மா இருக்கிறார்கள், பல்கலைக்கழகம் போகாதாக்களுக்கு இப்படி அல்லது இட நடுவில் கல்வி விட்டாக்களுக்கு என்ன படிக்கலாம், எது படிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா இப்போ அதாவது பழைய காலங்களுக்கு ஏற்ற மாதிரி பழசெல்லாம் படித்து கொண்டு இருக்க முடியாது. எது இப்போ தற்சமய உலகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த கோர்ஸ் எந்த கல்வியை தொடர்ந்தால் நல்ல சில நேரம் உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். அது மாதிரியான சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க, அல்லது என்னுடைய மெயில் அட்ரஸ் பாருங்க, இதில் வருகிறது. இது மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். நான் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை உங்களுக்கு தருவேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விடயங்களை எது படிக்கலாம் என்னென்று சொல்லி நான் சொல்லுவேன். அதை விட இலங்கையில் கல்வியாளர்கள் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள் எல்லா இடங்கள்லையும். அவர்கள்ட்டையும் ஆலோசனை பெற்று உங்களுடைய பிள்ளைகள் சொந்தங்கள் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த துறையை தெரிவு செய்து படித்தால் நல்ல, எந்த கோர்ஸ் படித்தால் நல்ல, தற்சமயம் எதுக்கு பெருமதி உள்ளதென்று முடிஞ்ச வரைக்கும் கல்வி சம்பந்தமான ஆலோசனைகளை நான் உங்களுக்கு நிச்சயமாக வழங்குவேன். உண்மையிலே பார்த்தீங்களேயானால் இந்த கல்வி, அதாவது இந்த கல்வி என்பது அது ஒரு வித்தியாசமான கௌரவத்தை தரும். இப்படியான சிறுவர்கள் இளைஞர்கள் வந்து முதல்ல மாட்டேன்னா சொல்லுவார், ஏதோ நாங்கள் புத்திமதி சொல்லி அவர்களை படிக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கொள்ளுங்க. கல்வியில் முதல் ஒரு குறுகிய காலத்தில் அவர்கள் அதில் ஒன்றில் கல்வி கற்று பாஸ் பண்ணி ஒரு வெற்றியை பெற்றுட்டார்கள் என்றால் பிறகு அவர்களுக்கு நிச்சயமாக தொடர்வார்கள். ஏனென்றால் அந்த வெற்றியில வந்து அவர்களுக்கு கிடைக்கிற அந்த கௌரவம் அது பெருமதியற்றது. அப்போ அவர்கள் அந்த கௌரவத்தை கல்வியால் வந்த கௌரவத்தை பார்த்துட்டார்கள் என்றால் அது அவர்களுக்கு பிடிச்சிரும். பிறகு கல்வியை விட்டு என்ன செய்ய மாட்டார்கள், வரமாட்டார்கள். நாங்களும் ஊக்கம் கொடுக்க நிச்சயமாக தொடர்ந்து படித்து படித்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்க்க சொல்லுங்கள். இது சாதாரண ஒரு வீடியோ இல்லை.
ஏனென்றால் இது மாதிரியான உதவிகளை ஒரு சமூகத்துக்கு நான் ஒருவனாக செய்ய முடியாது. அப்போ உங்களுடைய உதவிகளை நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னுடைய மின்னஞ்சல் முகவரியை தருகிறேன். நீங்கள் அது மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களை மீண்டும் தொடர்பு கொள்ளுவேன். மற்றது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னென்றால், இந்த உதவியை யாருக்கும் நான் சும்மா செய்யவில்லை, சும்மா செய்ய போகிறதும் இல்லை. எப்படி என்றால், மாணவர்களுக்கோ யாருக்கோ உதவி செய்தால் அவர்களுக்கு 2 நிபந்தனைகளை நான் விதிக்கப் போகிறேன். முதலாவது நிபந்தனை என்னென்றால், யாரென்றாலும் இந்த kisho TV project மூலமாக உதவி பெறுகிறவர்கள் பெரியவர்களோ மாணவர்களோ யாரென்றாலும் அவர்களுக்கு நான் உதவி செய்கின்ற வேளையில் அவர்களுக்கு சொல்லுவேன், அந்த உதவிகளுக்கு ஏற்றாற்போல் நபர்களுக்கு ஏற்றால் போல் அவர்கள் மரங்களை நட வேண்டும். ஏனென்றால் வடிவாக கேட்டுக்கொள்ளுங்கோ, இலங்கை சரியாக கிட்டத்தட்ட சில பகுதிகள் பாலைவனம் போல மாறுகிறது. ஆகவே நிறைய மரங்கள் இல்லை, யுத்தத்தால் எல்லாம் அழிஞ்சு பாலைவன பூமியாக மாறுகிறது என்றே சொல்ல முடியும். மழை வீழ்ச்சி கூட குறைகிறது. ஆகவே ஒருவருக்கு உதவி செஞ்சால் இந்த உதவிக்கு பிரதிபலனாக அந்த பையனோ அந்த மாணவனோ யாரென்றாலும், உதாரணமாக நாங்கள் செய்கிற உதவிக்கு இத்தனை மரம் நட வேண்டும் என்று அந்த மாணவர்களுக்கு நான் சொல்லுவேன். அவர்கள் நட வேண்டும், நட்டு போட்டு அந்த மரங்களை ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு கண்டிப்பாக அது தானாக வளருகிற சூழல் வரும் வரைக்கும் அவர்கள் அதை படம் எடுத்து மாதம் மாதம் எனக்கு போட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு தான் இந்த உதவியை முதலாவதாக நிபந்தனை இதுதான், மரம் நட்டு அதை படம் எடுத்து போட வேண்டும். அப்போ நான் அவர்களிடம் சொல்லுவேன், நீங்கள் படங்கள் எடுத்து போட வேண்டும் என்று. அப்போ நான் கண்டிப்பாக இலங்கைக்கு செல்லுகின்ற வேளை நிச்சயமாக உதவி செய்த அனைவரிடமும் கேட்பேன், எங்கே உங்களுடைய மரங்கள், அந்த நீங்கள் படம் போட்ட மரங்கள் எங்கே? நிச்சயமாக நான் அந்த மரங்கள் அடிக்கு போவேன். அதில் இருந்து வீடியோ செய்து இந்த சேனலில் நான் போடுவேன், நீங்கள் பாருங்க. அப்போ நிறைய பேருக்கு உதவி செய்ய செய்ய நிறைய மரங்கள் நடப்போகிறோம். அப்போ இதுக்கு வந்து என்னுடைய இலக்கு என்னென்றால், இலங்கையில் அதுவும் குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் 1 கோடி மரம் நடப்பட போகின்றது. 1 கோடி மரம் மறந்து விடார்கள், ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் 1 கோடி மரம் நடாமல் நான் ஓய மாட்டேன். அதுக்கு உங்களுடைய உதவி எனக்கு நிச்சயமாக தேவை. அடுத்தது இரண்டாவது நிபந்தனை என்னென்றால், இப்பொழுது தற்சமயம் நீங்கள் கஷ்டப்பட்ட சூழலில் இருக்கிறீர்கள். நான் தற்சமயம் என்று தான் சொல்லுவேன், ஏனென்றால் கஷ்டம் என்றது நிரந்தரமல்ல. தற்சமயம் நீங்கள் கஷ்டப்பட்ட சூழலில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஆனால் நீங்கள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நாங்கள் இந்த செய்த உதவியை நிச்சயமாக நீங்கள் இதே மாதிரி கல்விக்கோ அல்லது ஒரு வறுமைக்கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கோ ஏழை எளிய மக்களுக்கோ நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று உத்தரவாதம் வாங்கி கொண்டுதான் என்ன உதவி என்றாலும் நான் செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன். அப்போ நான் சொன்ன இந்த நிபந்தனைகளுக்கு உதவி பெறுகிறவர்கள் கட்டுப்பட்டு, மனச்சாட்சிக்கு தான் கட்டுப்பட வேணும். அவர்கள் அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப முக்கியம். வார்த்தைகள் ரீதியாக சொல்லி போட்டு நிச்சயமாக எமது மக்கள் சொன்ன வார்த்தைகளை தவற மாட்டார்கள். நிச்சயமாக மரம் நடுவார்கள், மரங்கள் நடுவார்கள். ஒன்று ரெண்டு மரம் இல்லையா, நான் தொகைகள் சொல்லுவேன். அதே போல தாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு பண தேவை உள்ள மக்கள், அதாவது கல்விக்காக ஏழை எளிய மக்களுக்கு தாங்கள் உதவி நிச்சயமாக செய்வார்கள். ஏனென்றால் நாம் செய்கிற இந்த உதவி அவர்கள் அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணப்பாடோடு தான் இந்த உதவியை kisho TV project மூலமாக செய்ய போகிறேன். சரி, அப்போ இந்த வீடியோ இந்த இறுதிப்பகுதிக்கு வந்துவிட்டோம். என்னென்றால் நிறைய மிக முக்கியமான வேறு ஏதும் விடயங்கள், அரசியல்கள், வேறு ஏதாவது பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட வீடியோ விட்டால் வந்து நிறைய பேர் பார்ப்பார்கள், நிறைய வியூஸ்கள், நிறைய பேர் பார்ப்பார்கள், ஷேர் பண்ணுவார்கள், லைக் பண்ணுவார்கள். ஆனால் இந்த வீடியோ நான் ஒரு சந்தேகத்தில் தான் விடுகிறேன். எவ்வளவு பேர் பார்ப்பார்கள் தெரியல. ஆனால் இதுதான், அப்போ நாங்கள் இதை வச்சு தான் எங்களுடைய மக்களை முடிவு பண்ண போகிறோம். இது எங்களுடைய சமூகம் சார்ந்தது. வழமையாக என்னுடைய வீடியோக்களை ஒரு நாள் 20,000க்கு மேல், குறைந்தபட்சம் 20,000க்கு மேல் மக்கள் பார்ப்பார்கள். எம்முடைய மக்கள் எமது சமூகத்துக்கு ஒரு நற்செயலை செய்யறதுக்காக நான் உங்களோட ஒரு வேண்டுகோள், ஒரு உதவியை நாடி நிற்கின்ற வேளையில் நீங்கள் எவ்வளவு பேர் இதை பார்க்குறீங்க, குறைந்தது எவ்வளவு பேர் இந்த வீடியோக்கு லைக் பண்றீங்க என்றதை வச்சு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். எங்கட சமூகத்துக்கு நாங்கள் உதவி செய்யறதுக்கு எமது மக்கள் ஆதரவு தருகிறார்களா இல்லையான். இந்த வீடியோ ஒரு குறைந்தது ஒரு 2000 3000 மக்கள் மட்டும் பார்த்தார்களே, ஆனால் ஒரு 100 200 பேர் லைக் பண்ணினால் என்ன அர்த்தம்? தமிழ் மக்களுக்கு உதவி செய்ய நான் வலிக்கிற வேளையில அதை எமது மக்களை விரும்பவில்லை. அதுவும் சாதாரணமான உதவி இல்லை, கல்விக்காக உதவி செய்வதற்கென்று நான் உங்களிடம் தெரிவிக்கின்ற வேளையில் நீங்கள் எல்லோரும் ஒரு பெரும் ஆதரவை தர வேண்டும். அந்த ஆதரவு இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறீங்கள் என்றும், எவ்வளவு பேர் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறீர்கள் என்றதை வச்சும், எவ்வளவு பேர் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நல்ல விஷயம் செய்கிறீர்கள், லைக் பண்றீர்கள் என்றதை வச்சும் நான் முடிவு பண்ணலாம் எமது சமூகத்தினுடைய தற்சமய நிலை எப்படி இருக்கிறது, தமிழ் சமூகம் எதிர்காலத்தில் எப்படி இனி இருக்க போகும் என்றதை நான் மட்டுமில்லை நீங்களும் தெரிந்து கொள்ளுவீர்கள். ஆகவே தமிழ் மக்களாகிய நீங்கள் இந்த வீடியோவுக்கு பெருத்த ஆதரவை நீங்கள் தர வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.